Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கன்னா அழகர் கோயில் தாங்க. இங்கே போகிறதுக்கு பெரியார்ந்து இருபது கிலோமீட்டர் ஆகும். பஸ் இருக்குது, ஆட்டோ இருக்குது, கேப்லேயும் போகலாம். இங்கே போகிற வழி ஃபுல்லாமே சின்ன சின்ன ஆறுகள், ஓடைகள் அப்படின்றது இருக்கும். இந்த மலைக்கு மேலே இருக்கிற நூபுரகங்கை தீர்த்தத்துக்கு நிறைய பேர் இங்கே போயிட்டும் வந்துட்டும் இருக்காங்க. இங்கே வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும். சின்ன அருவியாக இருந்தாலும் நல்ல இதமாக இருக்கும்.
சேர்த்தியா மீன் வீடியோ இல்லை பேசுகிற.
இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ஸாக பார்த்துட்டே இருக்கிறது நல்லா இருக்கலாம். சிட்டிக்குள்ளே இருந்து கொஞ்சம் அவுட்டருக்கு போனதும் இந்த காடுகள் ஸ்டார்ட் ஆகுது. இது மேற்கு தொடர்ச்சியோட சின்ன ஒரு பகுதி தான். போகிற வழி ஃபுல்லாமே மலைகள், சின்ன சின்ன ஆறுகள், ஓடைகள் அப்படின்றது இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபால்ஸும் அடிக்கடி பார்க்க முடியும் அங்கங்கே. அந்த ஃபால்ஸு தான் தேடிட்டு இருக்கேன். வாங்க, ஃபால்ஸை கிடச்சிருச்சு, பார்க்கலாம். பார்த்துட்டேன், ஃபால்ஸை பார்த்துட்டேன். வாங்க இந்த ஃபால்ஸை பார்க்கலாம். கொஞ்சம் தூரம் இறங்கி போகணும் போல். அங்கே தெரியுது பாருங்கள், அதுதான் ஃபால்ஸு. லேசான மழை இருக்கிறதுனால இந்த ஃபால்ஸில் தண்ணி கம்மியாக வருது போல். ஒரு ஆள் தான் உட்காந்து குளிக்கிற மாதிரி இருக்கேன். இங்கே யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். முன்னாடி பின்னாடி நடந்து வந்தவங்களாம் போயிட்டாங்க. இந்த ஃபால்ஸ் இருக்கிறதுன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இருங்க, பக்கத்தில் போய் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, இதுதாங்க ஃபால்ஸு. ஓகே, ஒரு ஆள் வந்ததுக்கு இங்கே குளிச்சுட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கேன். குளித்து முடிச்சுட்டு இந்த மரம் ஒன்று சாஞ்சு கிடந்துச்சு.
கீழே விழுந்த இந்த மரத்தில் ஏறி கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கலாம்னு நினச்சேன். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா அங்கங்கே எழுதி எழுதி வச்சுருக்காங்க. ஏகே டி அது இதுன்னு எழுதி வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, எப்படி விழுந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மரத்து வழியாகவே பார்த்திங்கன்னா ஒரு கூட்டை தேங்கியிருக்கு. அங்கே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீனாக இருக்குது. இந்த மீன்லாம் யாரும் எடுத்துகிட்டு போவாங்க போக மாட்டாங்களா அப்படின்ற டவுட்டோடு நானும் அங்கேருந்து கிளம்புனேன். இருங்க, சரி வாங்க வெளியே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பாய்.